இந்த ஆறத்துல உங்களுக்கு பிடிச்ச சீசனா எது ஜோ பிக் பாஸ்ல?
எனக்கு சீசன் ஒன் ரொம்ப பிடிக்கும். ரிசல்ட்டில் பெரிய ஈடுபாடு இல்லைனாலும்
ஆறாவது சீசன் எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு அப்படியே ஆப்போசிட். நான் அறுபத்தி ஆறு நாளுக்கு போதுண்டா சாமின்னு ஒரு கும்பிடு போட்டு
அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த ஒரு நபர் இந்த ஃபைனலிஸ்ட் ஃபைனலா இருக்கவங்களா இல்லையோ?
ரொம்ப ஒரு மாதிரி டாக்ஸிசிட்டியாக இருக்குது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அசீமை பத்தி?
பொதுவாக நியூட்ரலாக இருக்கிற ஆடியன்ஸுக்கு பார்க்கும்போது சில விஷயங்கள் முகம் சுளிக்க வைக்கும். அந்த முகம் சுளிக்கிற வைக்கிறதுல இருக்கிற கண்டஸ்டன்ட்ல Azeem அதிகமாக பண்ணியிருக்காருன்றது.
Vikraman சார்ந்து பல பேரும் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் தொடர்பு பட்டிருக்க கட்சி தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்கள வச்சு அவரை ஜெயிக்க வைக்க ட்ரை பண்றாரு போல இருக்கு.
இப்போ ஒரு அரசியல் பொலிட்டீஷியனை அந்த பிக் பாஸுக்குள்ளே எடுக்கிறாங்க அப்படின்னா இது வரும்ன்றது உலகத்துக்கே தெரியும். நானா எப்போ பத்து நாள்ல ட்விட்டு போட்டேன், ஹோஸ்டட் பை எம்என்எம், கண்டஸ்டன்ட் வந்து விசிகே வெஸ் டிஎம்கே பிராக்கெட்டில் என்டிகேன்னு போட்டிருக்கேன்.
Azeem அவர்கள் என்டிகே சப்போர்ட்டரா டிஎம்கே சப்போர்ட்டரா?
அவருக்கு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு சப்போர்ட் வேணும். அதுக்காக அத்தனை பேரையும் தன்னுடைய சப்போர்ட்டுன்னு இவர் சொல்லிக்கிறார்.
யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் shivin தான் ஜெயிக்கணுன்றதை இன்னைக்கு இல்லை, நான் இருபத்தஞ்சாவது நாளே சொல்லியிருக்கேன். ஏன் விஜய் சாருடைய ஃப்ரெண்டு சஞ்சீவ் உள்ள வந்தார்.
விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போனாங்க.
ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்களை சார்ந்து எடுக்கிற காரணமே இவங்களை எடுத்தா இந்த இவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்த்தா எனக்கு டிஆர்பி வரும், சேனலுடைய பிளானிங் தான் இது. இதுக்கு எதுக்கு நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கணும் வெளில?
ஒரு சாதாரண டிவி ஷோ, அதுல மத சாயம் உள்ள வருது, கட்சிகள் சாயம் உள்ள வருது, சித்தாந்தம் உள்ள வருது. ஒரு சேனலை பேஸ் பண்ணி ஒரு ஷோல இவ்வளவு விஷயம் பண்ண முடியுமா?
கண்டிப்பாங்க, ஏன்னா அதுதான் பெரிய மீடியம். ஏங்க அந்த ஷோ வச்சு தானே கமல் சாரே கட்சியில நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காரு.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு திரு ஜோ மைக்கேல்ஸ் அவர்கள் தான் வந்திருக்காங்க. இவரை பத்தி சொல்லணும்னா இல்ல முகத்தை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும் யார் இவருன்னு. நிகழ்ச்சியில போலாம். வணக்கம் ஜோ.
என்னங்க பெரிய தீவிரவாதி அளவுக்கு பில்டப் சரிங்க, அவ்வளோ ஒருத்தர் இல்லைங்க.
ஐயோ Joe, ஓகே.
just an event manager, அவ்வளோதான். சொல்லுங்க.
ஆனா யூடியூப்ல எங்க பார்த்தாலும் பிக் பாஸை பத்தி பேசணும்னா உங்களை தான் எல்லா சேனலும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிட்டீங்க. பிக் பாஸ்க்கு ஒரு சர்டிஃபை பண்ற பர்சன்னா ஜோ மைக்கேலை கூப்பிட்டு பண்ற அளவுக்கு போயிட்டு சூப்பர்.
எல்லாம் சூப்பர் மாடல் துணை. ஆ சொல்லுங்க.
அதாவது வீராமிதன் அவர்களுக்கு அந்த விஷயம் நடந்தப்போ ஓகே, அந்த டைம்ல உங்க பேர் ரொம்ப வெளியே வர ஆரம்பிச்சது. ஜோ நீங்க சொல்லுங்க.
இல்லை அது அதாவது வெளியில வர ஆரம்பிச்சிச்சுன்றது வேற. நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தோம், அவங்க bigg boss போனதுனால அதை பற்றி இப்போ நம்ம பேச வேண்டியதாயிடுச்சு. அதுலேருந்து பிக் பாஸை ஃபாலோ பண்ண வேண்டியதாயிடுச்சு.
அதனால ஓகே, சூப்பர் பிளாஷ்பேக். எதுக்காக அவங்க உள்ள போனதுக்காக உங்ககிட்ட எல்லாம் மைக் எடிட்டாங்க, பேசுங்க பேசுங்கன்ட்டு?
இல்லை அவங்க ஆக்சுவலாக உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அவங்கள பற்றி நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து கமிஷன் ஆஃபீஸில் அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்து அதை வச்சு தான் அவங்க உள்ளே போனாங்க. ஏன்னா அப்போ ஒரு கான்ட்ரவர்சி ஆக்குற ஒரு ஆள் தேவை, அதுக்காக அவங்கள எடுத்தாங்க. ஆனால் வெளியே உள்ள மக்களுக்கு என்னவோ அவங்க bigg boss போனதுனால தான் நாம் அவங்கள பற்றி பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மே முப்பது அவங்க ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட் கொடுத்தது. அவங்க bigg boss போனது ஜூன் இருபத்தி நாலு டேட்டோட சொல்கிறேன்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். ஆனால் இவங்களுக்கு மக்களுடைய இது அப்படி.
ஓகே, நீங்கள் உள்ளே வர்றதுக்கு காரணம் அவங்க தான். bigg boss பற்றி நீங்கள் பேச காரணமே எல்லா புகழும் அவங்களுக்கு தான்.
ஆமாம், அப்படியும் வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதெல்லாம் கொடுத்துடணும்.
Okay
கிரெடிட்ஸ்லாம் நம்ம டப்பு டப்புன்னு கொடுத்துடணும், எதையும் வச்சுக்கூடாது.
okay Joe, okay Joe. Joe, இது வரைக்கும் ஆறு சீசன் நம்ம பார்த்துருக்கோம் பிக் பாஸ்ல. இந்த ஆறுத்துல உங்களுக்கு பிடிச்ச சீசனாக எது ஜோ?
எனக்கு சீசன் ஒன் ரொம்ப பிடிக்கும் பேசிக்கலாக.
என்ன காரணம்? என்ன காரணம்?
ஏன்னா எந்த பிஆரும் இருக்காது, ஃபேன்ஸுக்குள்ளே எந்த டாக்ஸிக்னஸும் இருக்காது.
ஓகே
ஓகேவா? ஒரு ஒரு மாதிரி அந்த உள்ள அந்த கண்டஸ்டன்ஸோடைய இன்ஸ்டாகிராம் பேஜஸை அட்மின்ட்ட கொடுத்துலாம் போனதில்லை. ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லாரும்.
ஓகே,
எந்த அப்டேட்டும் இருக்காது, அப்படியே நிசப்தமாக இருக்கும். உள்ளே போகிறாங்க, கேம் ஆடுறாங்க, அந்த கேமுக்கு தகுந்த மார்க்கை போடுறோம், மார்க்கை போட்டோம், எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க, வின் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இருந்துச்சு. ரிசல்ட்டில் பெரிய எனக்கு ஈடுபாடு இல்லைனாலும், ஆனால் அந்த சீசன் வந்து எனக்கு ரொம்ப ப்ராப்பராக இருந்த மாதிரி ஒரு ஃபீல்.
மற்ற அஞ்சுத்தோடு கம்பேர் பண்ணுறப்ப அது பெஸ்ட்டு. ஓகே, ஆறாவது சீசன் எப்படி பார்க்குறீங்க?
அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கு.
ஏன் எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், வேறு என்ன நடக்குது? நான் அறுபத்தி ஆறு நாளுக்கு போதுண்டா சாமின்னு ஒரு கும்பிடு போட்டு நான் வந்து ரிவ்யூஸை வந்து நிப்பாட்டிட்டேன். அதாவது யூடியூப்பில் பேசுகிறத நிப்பாட்டிட்டேன்.
bigg boss பற்றி ரிவ்யூவா?
ரிவ்யூவாக என் வியூவாக பேசுவேன்.
ஓகே, என்
ரிவ்யூவாக பேசுகிறது வேறு, என் வியூவாக பேசுகிறது வேறு. கரெக்டு தானே?
புரியுது புரியுது புரியுது. அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நபர் இந்த ஃபைனலிஸ்ட் ஃபைனலாக இருக்கவங்களா இல்லையோ அந்த இருபத்தோரு பேரில்?
இல்லை, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ரொம்ப ஒரு மாதிரி டாக்ஸிசிட்டியாக இருக்குது. அதாவது ஒரு கெட்டவனா நல்லவனா பிராண்ட் பண்ணுறதும் ஓகேவா, ஒரு வார்னிங்னு சொல்லிட்டு அதை வார்னிங்காக மட்டுமே பத்து எபிசோடில் சொல்கிறதும் வந்து நம்மளுக்கு அது செட் ஆகலை.
ஓகே ஓகே
ஏன்னா ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னா தண்டனை கொடுத்துடணும். சரி, ஒரு வாட்டி மன்னிக்கலாம், தப்பு இல்லை. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வாரம் வாரம் நீங்கள் வந்து மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு தெரியல. பிக் பாஸா இல்லை சர்ச்சில் ஃபாதர் கிட்ட கேட்ட பாவம் மன்னிப்பானே எனக்கு தெரியல.
ஓகே ரைட்டு. இதை எல்லாரும் பார்ப்பாங்க, தெரியும் நம்புகிறேன்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஜோவோட ஸ்பெஷாலிட்டி இல்லைன்னா எதை கேட்டாலும் ஓப்பனாக சொல்லிடுவாப்ல. இந்த அளவு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் அந்த மாதிரி வேர்டிங்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ சமீப நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Azeem இது போல தான் முத்திரை குத்துறாங்க, டாக்ஸிக் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ட்விட்டரில் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது அந்த விஷயம் தான். ஆனால் Azeem அவர்கள் ஆர்மின்னு சொல்லிட்டு பல பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல மனுஷங்க, கோவம் இருக்கிறது தான் குணம் இருக்குது, இப்படிலாம் பேசலாமான்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Azeem ஐ பற்றி?
அதாவது நம்ம ஆளுங்க பழமொழி பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பழமொழி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே
ஓகேவா? இப்போ ஒரு திருடனா இருந்தான்னு வச்சுக்கோங்க, பிறக்கும் போது எவனும் திருடனா வாழ்றது இல்லை அப்படின்னு.
ஓகே
புரியுதா உங்களுக்கு? ஒரு நல்லவன் இருக்கா பார்த்தீங்களா, நல்லவனா இவன் வெளில தான் காட்டுறான், உள்ள கெட்டவனா தான் இருப்பான் அப்படின்னு ஒரு கும்பல் சொல்லும்.
ஓகே,
ஓகேவா? இவங்க இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுறது இதுதான். ஸோ இந்த பழமொழியை வச்சு தான் எல்லாரும் உருட்டுறாங்க. ஆனால் பொ பொதுவாக நியூட்ரலாக இருக்கிற ஆடியன்ஸுக்கு பார்க்கும்போது சில விஷயங்கள் முகம் சுளிக்க வைக்கும். அந்த முகம் சுளிக்கிற வைக்கிறதுல இத் இருக்கிற கண்டஸ்டன்ட்டில் Azeem அதிகமாக பண்ணியிருக்காருன்றது என்னுடைய புரிதல்.
அதிகமாக பண்ணியிருக்காரு. ஓகே, எதனா ஒரு சில இன்சிடெண்ட்டை சொல்ல முடியுமா அது போல்?
முகம் சுளிக்கிற மாதிரி அவருடைய ஆர்கியூமெண்ட்ஸே ஒரு டிக்னிஃபைடாக இருக்காது. ஸ்டார்டிங்கே ஒருமையில் ஆரம்பிப்பார். அப்போ தான் ஆப்போசிட்டுக்கும் ஓடிடணும். அதாவது நானும் பேசுகிறேன் நீயும் பேசுகிறேன்னு சொல்கிறது ஒரு ரகம், உன் குரல் வழியாக நான் நசுக்கிறேன் அதுக்கப்புறம் உன்னை பேசுன்றேன் அப்படின்றது ஒரு ரகம். ஒரு செல்ஃப் இவ இவர்கிட்ட நம்ம சண்டை போட்டால் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் நம்ம இழக்க வேண்டியது இருக்குமேன்றதுக்காக பேக் ஸ்டெப் எடுத்து வைக்கிற அளவுக்கு அவர் பேசுவார்.
ஓகே, நீங்கள் இந்த அளவுக்கு அவரை எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னு முதல்ல சொல்லிட்டீங்க, நான் ரிவ்யூ பண்ணல ஏன் வியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் யாருமே தலையிட முடியாது, ஏப்பா இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் அதை பற்றி கேட்கல, உங்கள் வியூ தான், உங்கள் வியூ தான்.
இது என் வியூ தான், இது உங்களோட வியூவாக இருக்கணும் அவசியமே கிடையாது.
Super super super. நீங்கள் இந்த அளவுக்கு அவரை எதிர்க்கிறீங்கன்னா ஒருத்தர் ஆதரிப்பீங்களா? யார்?
இல்லை இந்த அளவுக்கு எதுக்குறன்றது கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், Azeem கிட்டத்தட்ட என் நண்பர் தான், எனக்கு நண்பரோட நண்பர்.
ம் ம் அதனால தான் கேட்குறேன். ம்
ஓகேவா? ஸோ அதில் எனக்கு அசீமுக்கும் வெளியில் எந்த வித ஒரு பஞ்சாயத்தும் இல்லை. இப்போ வெளில வந்து அவர் எனக்கு தெரியுமான்னு கூட சொல்லுவார்னு நினைக்கிறேன் வச்சுக்கேன். அது இப்போ இருக்க கண்டிஷனுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. பட் அறுபத்தாறு நாள் வரைக்கும் நான் வந்து அசீமை வந்து இவ்வளோ பேசுகிறேன். நான் நான் என்னுடைய ரிவ்யூவில் எடுத்துகிட்டு போய் என் ட்விட்டர் அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை என்னுடைய ரிவ்யூஸே பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு நாளும் விக்ரம் செய்ததையும் சொல்லியிருப்பேன், shivin செய்ததையும் சொல்லியிருப்பேன், எல்லா கண்டஸ்டன்ட்டையும் நாங்கள் பேசியிருப்போம். இவங்க தான் இவங்க தான்றதை நம்ம பேசவே மாட்டோம். ஏன் அசீமுக்கு கூட நம்ம சப்போர்ட்டாக பேசியிருக்கோம். ஓகேவா? கமல் சார் அந்த கைத்தட்டின அந்த மேட்டரில் கூட அசீமுக்கு அந்த உண்மையான கைத்தட்டலில் கூட அவர் அப்படி அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு கூட நம்ம பேசியிருப்போம். அது கூட இன்றைக்கி யூடியூப்பில் தான் இருக்குது. ஸோ எந்தெந்த எபிசோட் எது பேசணுமோ அதை நம்ம பேசியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், Azeem வந்து ஷெரினா கிட்ட அந்த காண்டம்ன்ற வார்த்தையை கேட்கல அப்படின்னு சமூக வலைதளத்தில் முதலில் பதிவிட்டது நான் தான். இப்போ எனக்கு அசீமை பிடிக்காதுன்னா அதை நான் கிளியர் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. கரெக்டாக இல்லையா?
காழ்ப்புணர்ச்சி எதுவுமே உங்களுக்கு கிடையாது, பார்க்குறோம் புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா ஃபேக் அலிகேஷன் எவன் மேலேயும் வைக்கக்கூடாது. அது அசீமா இருக்கட்டும், விக்ரம்னா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், இந்த உலகத்தில் ஃபேக் அலிகேஷனை வைக்கக்கூடாது.
Super super Joe, super Joe, super Joe.
அது நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
இந்த ஒரு சீசனை பொறுத்த வரைக்கும் ஃபைனல்ஸில் ரெண்டு பேர் மேலே தான் மக்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் Azeem, அவரை பற்றி பேசிட்டோம். ரெண்டாவதாக Vikraman அவர்கள். Vikraman சார்ந்து பல பேரும் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் தொடர்பு பட்டிருக்க கட்சி தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்கள வச்சு அவரை ஜெயிக்க வைக்க ட்ரை பண்ணுறாரு போல இருக்கு. ஃபுல்லாக அந்த கேடட்ஸை மூவ் பண்ணி அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அரசியல்னா பொதுமக்கள் நலத்துக்காக இருக்கணும், ஆனால் ஒரு டிவி சேனல் நடக்கிற சாதாரண ஒரு ஷோ, அதில் ஒருத்தர் ஜெயிக்கணுன்றதுக்கு இந்த அளவு பிரயத்தனப்படுவாங்களான்னு வெளியில சில பேர் பேசினாங்க. அது எங்கே பெருசாக மாறுச்சுன்னா வனிதா விஜயகுமார் அவர்கள் ட்வீட் போட்டு பயங்கரமாக அது பிரச்சனை இப்போ போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அக்காவை பற்றி பேசணும்னா பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு நான் இதை ஆரம்பிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு அரசியல் பொலிட்டீஷியனை அந்த பிக் பாஸுக்குள்ளே எடுக்கிறாங்க அப்படின்னா இது வருன்றது உலகத்துக்கே தெரியும். ஓகேவா? இது எனக்கோ உங்களுக்கோ இல்லை. நானா நானாக எப்போ பத்து நாளே ட்வீட்டு போட்டேன்.
ம்
இது வந்து ஹோஸ்டட் பை எம்என்எம், கண்டஸ்டன்ட் வந்து விசிகே வெஸ் டிஎம்கே ப்ராக்கெட்டில் என்டிகேன்னு போட்டிருக்கேன். ஏன்னா அவர் யாருன்றது எனக்கே இப்போ வரைக்கும் தெரியல. நான் உள்ள பல விஷயங்கள் அவர் பேசிகிட்டு இருக்கார்.
ஓகே, ஒரே ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் இடையூறுக்கு மன்னிக்கணும். எம்என்எம் புரியுது, கமல் சாரை சொல்கிறீங்க, விசிகே புரியுது, Vikraman சாரை சொல்கிறீங்க, டிஎம்கே என்டிகேலாம் என்டிகேனா நீங்கள் ஓகே அதுவும் புரியுது, டிஎம்கே யாரை சொல்கிறீங்க?
நம்ம உதய அண்ணன் அடிக்கடி பேசுகிறார்ல உள்ள தலைவர், உருட்டும் போது நிறைய உருட்டல் இல்லை, அது ஒரு பெரிய உருட்டல்.
ஓகே ஓகே
அண்ணன் அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குற உருட்டல் வந்து பெரிய உருட்டல். ஏன்னா இது வரைக்கும் நான் எங்கேயுமே Azeem உதயநிதியுடைய ஒன்றா சேர்ந்த பிக்சரை நான் பார்க்கல. நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள்.
ஏன்னா அவர் வார்த்தையை அவர் பயன்படுத்தின அளவுக்காவது பிக்சர் அவர் ப்ரொஃபைலில் போட்டிருக்கலாம்.
எனக்கு இன்னும் கிளாரிட்டி தேவைப்படுது ஜோ. Azeem அவர்கள் என்டிகே சப்போர்ட்டரா டிஎம்கே சப்போர்ட்டரா?
அவருக்கு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு சப்போர்ட் வேணும்.
ஓகே.
அதுக்காக அத்தனை பேரையும் தன்னுடைய சப்போர்ட்டுன்னு இவர் சொல்லிக்கிறார்.
ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. அப்போ உண்மையா இல்லைன்னு சொல்ல வரீங்க?
இல்லை, இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சீமான் அண்ணன் அண்ணன் வந்து ஒரு மேடை பேச்சில் பேசும்போது நம்ம தம்பி ஒருத்தன் வீட்டுக்குள்ளே இப்படி பேசிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
ஆமாம்,
அப்போ அது இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. அவரும் தலைவர் தான், அது இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே தெரியும், சீமான் அண்ணனுடைய தம்பிகள் தான் சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதை மாற்று கருத்து யாருமே சொல்ல முடியாது. ஓகே, அதனால தான் அவர் கருத்து வந்து எது பண்ணாலும் அது வைரல் ஆகுது. அப்படின்னு இருக்கும்போது அவங்களை தலைவரே சொல்லிட்டாரு அப்படின்னு ஆதரிக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
கண்டிப்பாக அதிகமாக இருப்பாங்க.
ஓகேவா? மூணு மாதம் முன்னாடி bigg boss போகிறதுக்கு மூணு மாதம் முன்னாடி ஒரு வெளியில் போய் உள்ள உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு Azeem. ரெண்டு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஒன்றுல என்டிகே மாதிரி பேசியிருப்பாரு, ஒன்றுல டிஎம்கே மாதிரி பேசியிருப்பாரு.
ஆ, இவ்வளோ தூரம் கூர்ந்து கவனிச்சிருக்கீங்களே.
இல்லை, பார்க்கணும்ல.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கு அகெயின்ஸ்டாக Vikraman வரப்போறான்றதை நீ முடிவு பண்ணிட்டீங்க. நீ முடிவு பண்ணலைன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து என்னுடைய அம்மாவின் சொந்த தம்பி எம்எல்ஏவா இருக்கும் கட்சியில் அவர் ஒரு சாதாரண தொண்டன் நீ கை காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது.
வேலட்
ஒரு ஒரு தலைவன் சொல்கிறாங்களா, மக்கள் நாயகன் மக்கள் தலைவன் ஃபன் பண்ணுறாங்க. அதில் தலைவன்றதுடைய பேசிக் குவாலிட்டி என்ன தெரியுமா? எல்லாரையும் சமமாக பார்க்குறது. அந்த சமமே இல்லாத ஒரு மனிதராக தான் நான் வந்து அசீமை நான் பார்த்தேன்.
அசீமை பார்க்குறீங்க.
After outside of the game விட்டுருக்கேன், அதை பற்றி நம்மளுக்கு கவலையே கிடையாது. இந்த கேம் இதான் விஷயம். ஸோ இந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கு வருவோம். இப்போ இன்ஃப்ளூயன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியலால் உள்ளே வந்தால், அதாவது ஒரு சீரியல் ஆக்டர் உள்ளே வந்தால் சீரியல் ஆக்டர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் விஜய் சாருடைய ஃப்ரெண்டு சஞ்சீவ் உள்ளே வந்தார்?
விஜய் சார் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போனாங்க.
விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த பக்கம் போயிருந்தா சஞ்சீவ் வெளில வந்திருப்பாரா?
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மூவ் ஆச்சு.
வின் பண்ணிருக்க மாட்டாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை விட ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை தேவையா என்ன தளபதியை விட?
இல்லை இல்லை,
ஏன் அவர் வெளில வந்தார்? ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்களும் சார்ந்து எடுக்கிற காரணமே இவங்களை எடுத்தா இந்த இவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்த்தா எனக்கு டிஆர்பி வரும்னு சேனலுடைய ஒரு பிளானிங் தான் இது. இதுக்கு எதுக்கு நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கணும் வெளில?
ஆனால் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில்.
கரெக்டு தானே? நான் கேட்குற கேள்வி கரெக்டு தானே?
ம் கரெக்டு.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ எடுத்துட்டீங்க, அவர் எந்த இடத்துலையும் உள்ளே உட்காந்துக்கிட்டு எந்த கட்சி தலைவர் பேரையும் அவர் சொல்ல.
ஓகே.
யாரு? Vikraman இருந்தும் கட்சியில் உண்மையாகவே இருந்தும் வாய் திறக்கல. ஓகே, அவருடைய கொள்கையில் அவருடைய ஐடியாலஜியை பேசினாரே தவிர இது என் கட்சியின் ஐடியாலஜின்னு அவர் பேசலை.
ம் ம் ம்
கட்சியின் பேரையும் அவர் எங்கேயுமே குறிப்பிடலை. கட்சியை வைத்து எனக்கு ஓட்டு செய்யுங்கன்னு அவர் கேட்கல. ஆனால் நம்ம தலைவர் இது எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளே இருந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் லைவ்ல பண்ணிட்டு இருக்காரு.
ஓகேவா? ஆனால் அது ஓகே உங்களுக்கு, அது இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது, அது பொலிட்டிக்கல் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அசீமுக்கு எந்த நண்பர்களும் ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டு கேட்க மாட்டாங்கன்றது அப்பட்டமாக அசீமுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தெரியும்.
ம்
அதனால தான் பிஆர் டீம் மாதிரி எல்லா யூடியூப் இன்ஸ்டாகிராம் பேஜஸ், உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, யூடியூப் சேனல்ஸும் இல்லை, எல்லாரும் ஐநூறாயிரம் ரூபா கொடுத்தா இன்ஸ்டாகிராம் பேஜஸ் சில பேர் போட்டுட்டு தான் இருக்காங்க, சில பேர்.
பூஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் பப்ளிக் ரிவ்யூ அப்படின்னு போய் எடுக்கிறாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் எடுப்பாங்க. அதில் அசீமை நல்லதுன்னு சொல்கிறவங்க மட்டும் கட் பண்ணி வீடியோ போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு?
நடக்க நடக்க சொல்லுங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்
இது படமோட ரிவ்யூவரும் அப்படிதான், எது அவங்களுக்கு வேணுமோ அதை வந்து அவங்க கட் பண்ணி போட்டுப்பாங்க. ஸோ இப்படி தான் இப்போ நிறைய பேர் செயல்படுறதுனால தான் நல்ல செயல்பட செயல்பாடுகளுக்கு பிரச்சனையாக இருக்குது இந்த மீடியான்ற ஒரு விஷயம். இப்போ ஒரு அசீமுக்கு வெளியில் நண்பர்கள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அசீமுடைய நண்பர்கள் அனைவரும் இன்டர்வியூல வந்து உட்காந்துட்டு இவன் இப்படி தான், இவன் அந்த சீரியலில் அந்த பொண்ணு அப்படி பண்ணான், இந்த சீரியலில் டேரக்டர் எப்படி பண்ணாலும் எத்தனையோ இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இருக்குது. ஸோ அசீமுக்கு அது நல்லாவே தெரியும். ஓகே, ஸோ அசீமுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருடைய மதம் சார்ந்த ஆட்களாக பேர் இருக்கு பேர் இருக்கு. ஆனால் அவங்க அதுதானான்றது எனக்கு தெரியாது. ஸோ ஒருத்தர் உள்ளே போகும்போது அவர் மதம் சார்ந்த ஆட்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் இருக்குது. இப்போ நான் உள்ளே போனாலும் என் மதம் சார்ந்த ஆட்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால தான் நான் வின் பண்ணுவேன்றது கிடையாது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நீங்கள் உள்ள என்ன செய்றீங்க அதை தான் மக்கள் ஆக்சுவலாக பார்க்கணும். மக்களுடைய ஓட்டையும் நம்ம பிரித்து பார்க்கணும், யார் யாருக்காக எதற்காக ஓட்டு போடுகிறார்கள். ஓகேவா? ஸோ என் நான் அசீமை எதிர்ப்பது அசீம் அப்படின்றதுக்காக கிடையாது. ஒரு கெட்ட விஷயம், ஒரு கெட்டது லைம்லைட் கிடச்சிச்சுன்னா நல்லதுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும்.
ஆனால் ஜோ, நீங்கள் சொல்கிறத கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப ஒரு சாதாரண டிவி ஷோ, அதில் மத சாயம் உள்ள வருது, இந்த மதம் அந்த மதம்னு, கட்சிகள் சாயம் உள்ள வருது, ப்ரொபகண்டா உள்ள வருது, சித்தாந்தம் உள்ள வருது. ஒரு சேனலை பேஸ் பண்ணி ஒரு ஷோவில் இவ்வளோ விஷயம் பண்ண முடியுமா ஜோ?
கண்டிப்பாங்க, ஏன்னா அதுதான் பெரிய மீடியம். ஏங்க அந்த ஷோ வச்சு தானே கமல் சாரே கட்சியில் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காரு.
என்ன இப்படி புத்தம் முத போட்டு உடைக்கிறீங்க?
ஆமாங்க, அவரே சொல்லியிருக்காருங்க, நானாங்க சொல்றேன், அவரே சொல்லியிருக்காரு, நான் மக்களுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய இடத்தில் உள்ளேன், என் கருத்துக்களை டைரக்டா மக்கள்கிட்ட பேச இந்த மேடை எனக்கு வந்து ஒரு இதா இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு.
சரி ஜோ, அவர் இப்போ புரியுது புரியுது புரியுது, என் வாயிலிருந்து வரவில்லை, அவர் வாயிலிருந்து வந்ததுன்னு Okay right.
நாம நாம அவர் தப்பா தவறா பேசல, அவர் வாயில தான் வந்திருக்கு.
இப்போ ஹோஸ்ட் பண்றாருன்றதுனால அவர் தான் லீடு ஃபுல்லாக, அதனால அவர் அந்த கட்சி தலைவராக இருந்தாலும் அவரால் வந்து நின்று பண்ண முடியும். இப்போ நடந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அடுத்தடுத்த சீசன் நடக்கிறப்ப இந்த கட்சியிலேருந்து ஒருத்தர், அடுத்த வாட்டி அந்த கட்சியிலேருந்து ஒருத்தர்,
நீங்க இதுக்கு முன்னாடி போகலன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அதுதான் புரியல. நீங்க எப்படி
ஓப்பனா ஓப்பனா கட்சியில மெயினா ஒரு இருக்கிற ஒரு ஒரு சிலர் உள்ள வரதை சொல்றேன்.
சரி, விக்ரம் என்ன பொசிஷன்ல இருக்கார் கட்சியில?
விசிகல இருக்காப்புல பொசிஷன் தெரியல தலைவா அதுல.
என்ன பொசிஷன்ல இருக்கு?
ம் ம்
கரெக்டா? அப்ப அண்ணாச்சி போனாரு, இமான் அண்ணாச்சி, அவரும் டிஎம்கேவோட ஸ்பீக்கர் தான்.
இமான் அண்ணாச்சி, எஸ்.
நம்ம Azeem சொல்கிற மாதிரி அஃபிஷியல் ஸ்பீக்கர் ஸ்போக்ஸ் பர்சன்லாம் கிடையாதுங்க, அவர் ஒரு ஸ்பீக்கர்
ஜோ, நான் கேட்கறது வெளிப்படையா தெரிஞ்ச முகம் கேட்கறேன் ஜோ.
இல்லைங்க. அவரே வெளிப்படையா ஏங்க எல்லாருக்குமே தெரியுங்க அண்ணாச்சி பண்றாருன்ட்டு.
ஓகே ஓகே, இது தெரிஞ்சே பண்றாங்களான்னு கேட்கறேன். அந்த கட்சியை சேர்ந்தவன் தெரிஞ்சே தான் எடுக்கிறாங்களான்னு கேட்கறேன்.
ஏன் பாலாஜி உள்ள போகும்போது முக்குலத்தோர் குளிப்படையோட இவர் நம்ம புலிப்படையோட நம்ம கருணாஸ் அண்ணன் அண்ணனோட ஒரு போட்டோ எடுத்து போட்டுட்டு அவர் தான் மாநில இணை செயலாளர் சம்திங் ஒரு போஸ்ட் வந்துச்சு.
அதாவது தெரிஞ்சே தான் போட்டு போறாங்க.
ஆமா
இதுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை, ஆதரவு தருவீங்கன்னு சொல்லலை, ஆனா அதோட அல்டிமேட் எய்ம் அதுதான்.
ஆமா,
ஓகே, இது ஆடியன்ஸ்க்கு ஒரு புது பெர்ஸ்பெக்டிவா இருக்கும்.
புரியுதா உங்களுக்கு?
ஓ, இப்படிலாம் இருக்குமாடா அப்படின்ட்டு.
ஏங்க எல்லாருமே ஒரு சாயத்தோட தான் உள்ள போறாங்க. ஓகேவா? இன்னைக்கு பல கட்சிகள் இயங்குறதே அதை வச்சுதான்.
நீங்க சொல்றதை பார்த்தா bigg Boss இதுக்கப்புறம் பிபிஏபியா மாறிடும் போல இருக்கு. பாலிடிக்ஸ் பிக் பாஸா?
இல்ல நீங்க பாலிடிக்ஸ் bigg Boss தப்பு இல்லைன்ற, ஆமாங்க தப்பு இல்லைன்ற.
என்ன ஜோ பொசுங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஆனா நீங்க எடுக்கிறவங்க எல்லாம் அதே இதுல எடுத்துருங்க, நார்மல் ஆள் எடுக்காதீங்கன்ற, காமனரை வச்சு ஃபன் பண்ணாதீங்கன்ற.
அதாவது ஒரு கட்சிக்கு ஒரு ஆளு.
Shivin போல
ஓகே, இப்போ அசீமை பார்க்குற பார்வையில தான் Shivin அவர்களே பார்க்குறீங்களா?
சிவினை வைத்து இந்த மாதிரி பாலிடிக்ஸ் ஒரு ஆட்களோட வைத்து சிவினை வந்து இந்த மாதிரி நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணீங்கன்னா சிவ் பாதிக்கப்பட போறது Shivin தான். நான் சிவனை மட்டும் தான் பார்க்குறேன்.
யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் Shivin தான் ஜெயிக்கணுன்றதை இன்னைக்கு இல்லை, நான் இருபத்தஞ்சாவது நாளே சொல்லியிருக்கேன்.
எதுக்காக?
என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம் ஒரு திருநங்கையா இந்த சமூகத்தில் இருக்கிறது, ரொம்ப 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 கஷ்டம். அதுவும் திருநங்கையா சமூகத்தில் நல்லவங்களா இருக்கிற திருநங்கைகள் அதிகம் இன்னைக்கு.
ம் ம் ம்
ஓகேவா? சில பேர் இருக்காங்க, அதாவது ஆண்களில் தப்பு பண்ணுறவ சில பேர் இருப்பான், பெண்களை தப்பு பண்ணுறவ சில பேர் இருப்பான், அதே போல தான் திருநங்கை. ஆனால் பத்தொன்பது ரூபா திருநங்கைனாவே அப்படிதான் அப்படின்ற ஒரு பார்வைகள் இருக்கு. அது காலி ஆகணும்னா சிவனை போல ஒரு ஆள் முன்னாடி வந்து நிற்கணும். எனக்கு கண் பார்வையில் Shivin பெஸ்ட்டாக தெரியுது அந்த ஆட்கள்லே, இந்த மாதிரி ஒரு மேடையில்.
எந்த அரசியல் கட்சி பின்புலம் கிடையாது, ஆதரவு பெருசா இல்லை அரசியல் கட்சிகள் சார்ந்து,
ஆ அவங்களோட போய் நிற்கிறாங்கல்ல, டாப் த்ரீல நிற்கிறாங்கல்ல, அதுவே வெற்றிங்க.
அதான் பெரிய விஷயம்.
ஓகே, இப்போ சிவினை நீங்கள் வந்து நீங்கள் வின் பண்ணல, நீங்கள் யார் வின் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு கேட்டால் யாரை சொல்லுவாங்க?
நானும் இந்த ஒரு போஸ்ட் பட்டியல சிவனை தான் சொல்லுவேன்.
சிவினே Shivin கிட்ட போய் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் வின் பண்ணா இதை யாருக்கு நீங்கள் தருவீங்க? யார் பேர் சொல்லுவாங்க?
அவங்க அவங்க மைண்ட்ல இருக்குமே ஜோ,
யார் பேர் சொல்லியிருப்பாங்க? நீங்கள் எபிசோட பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
அந்த ரெண்டு பேர்ல Vikraman, ம் அசீமா சிவனை சொல்லியிருப்பாப்புல.
ஆ கரெக்டா? Azeem யார் பேரை சொல்லியிருப்பாங்க? Vikraman யார் பேரை சொல்லியிருப்பாரு?
Vikraman சக போட்டியாளராக மதிச்சாருன்னா அவர் பேரை சொல்லுவாப்புல.
ஆ
ஆனா இல்ல அவருக்கு போகவே கூட முடிவு பண்ணாப்புலனா Shivin பேரை சொல்லுவாப்புல.
கரெக்டா? ஏன்னா நிறைய இடத்துல Vikraman சிவனுக்காக இருந்தா. அப்போ அப்போ ரெண்டு உள்ள இருக்கிற ரெண்டு மெஜாரிட்டியுமே Shivin நினைக்கும் போது நாமே நினைக்கக்கூடாது.
ஆ ஜோகல்ஸ் எங்கேயோ ஆரம்பிச்சு கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டீங்களே, அல்டிமேட் அல்டிமேட்.
இல்லை உள்ள இருக்கிறவங்கள அவங்க தானங்க, நம்ம வெளியில தான் பார்க்குறோம் இன்ஃப்ளூயன்ஸ், உள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஓகே ஜோ. ஜோ இன்னொரு ஒரு கேள்வி ஜோ. இப்போ பொதுமக்கள் போடுற ஓட்டுகள் அடிப்படையில் தான் எலிமினேஷன் நடக்குது, இந்த இடத்துல ஃபைனல்ஸில் ஜெயிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறது தான் ஃபைனல்ஸில் ஜெயிக்கிறதாவும் சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா Azeem பக்கமும் ஆதரவு அதிகம், இந்த பக்கம் நம்ம Vikraman பக்கமும் ஆதரவு அதிகம். Shivin நடுவில் இருக்காங்க. திருநங்கைகள்லாம் சேர்ந்து, உலகளாவிய திருநங்கைகள் சேர்ந்து வாக்களித்தாலும் அந்தளவு ஓட்டுகள் பெருசாக வர்றது மைனர் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அவங்கள வெற்றியாளர்னு அறிவிச்சாங்கன்னா அது ஓட்டெடுப்புகள் மூலமாக அறிவிக்கப்பட்ட முடிவாக இருக்குமா?
நான் மறுபடியும் சொல்கிறேன், ஓட்டெடுப்பு அப்படின்றது it's based on the hot ஸ்டாரோடைய subscription. கரெக்டா?
நான் சொல்லப்பா, சொல்லுங்க.
ஆமாவா இல்லை? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஓகே.
ஓகேவா? அதில் எத்தனை பேர் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்றது இருக்குது. ஓகே, இன்றைக்கி நான் வரும்போது ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச தகவல் படி ஒரு ஏழு கோடி ஓட்டு இந்த எபிசோடுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு.
அப்பா ஆ
ஓகேவா? அப்போ அசீமுடைய ஃபேன்ஸ் நல்லா உருட்டுறாப்புல, ஏழு கோடி ஓட்டுனா அவ்வளோ, அதாவது தமிழ்நாட்டின் முக்காவாசி பேர் இதுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு ஜோ உருட்டுறாப்புல அப்படின்னு சொன்னாங்க. அதோடைய ஸ்பிளிட்டப்பே அவங்களுக்கு புரியல, கணக்கு புரியல. ஏன்னா கணக்கு புரிஞ்சுருந்தா அசீமுக்கே சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அவங்களோட கணக்கு என்னவா நான் பார்த்தேன் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு பிரதர், அஞ்சு நாளைக்கு
அஞ்சு ஓட்டு வந்துடுது.
அஞ்சு ஓட்டு. ஓகேவா? இப்போ ஏழு கோடியில் அஞ்சு ஓட்டுன்னா ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு கோடி பேர் ஓட்டு போடணும்.
ஓகே
அதில் ரெண்டு ரெண்டு ஐடி வச்சிருக்கவங்களும் போடலாம், மூணு ஐடி வச்சிருக்கவங்க போடலாம், அஞ்சு ஐடி வச்சிருக்கவங்க போடலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் வச்சுப்போம். ஆறு எவ்வளோ ஓட்டில் வின் பண்ணாருன்னு சொன்னாங்க? பன்னெண்டு கோடி ஓட்டில் வின் பண்ணாருன்னு சொன்னாங்க நாலாவது சீசனில். கமல் சார் ஸ்டேஜில் சொல்லுவார். அப்போ ஆரிக்கு போட்ட ஓட்டுகள் பத்து ஓட்டுகள், ஒரு ஆளுக்கு பத்து ஓட்டு போடலாம்.
ஓகே ஓகே
அப்போ பன்னெண்டு கோடியில் பத்து ஓட்டை டிவைட் பண்ணிங்கன்னா one point two crore votes for one person. அதுதான் ஆரி. இங்கே மொத்தமாகவே ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோர் ஓட்டு தான் வந்திருக்கு நான் சொல்கிறேன்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ஆனால் அவங்கள உருட்டுறாங்க போட்டு.
ஆமாம். ஆனால் அவங்க அதில் கணக்கெல்லாம் போக தேவையில்லை. அவங்க நம்ம எதை சொல்கிறோன்னே அவங்க கேட்க தேவையில்லை. இதுதான் மாசுன்னு நினைக்கிறாங்க.
அசீமோட ஆதரவாளர்கள் மட்டும்தான் அவங்கள செய்கிறாங்களா இல்லை?
இல்லை இல்லை, பொதுவாக ரிவ்யூ பண்ணும்போது எல்லாரும் செஞ்சாங்க, நம்மளை செய்யாத ஆட்களே கிடையாது. நீங்கள் ரிவ்யூன்னு வந்துட்டீங்கன்னா அடி வாங்க ரெடியாக இருந்திருக்கணும்.
ஓகே
ஓகேவா? இது இது இதில் என்ன விஷயம்னா, அடி வாங்குறதுலேயே ரெண்டு வகை இருக்குது. அவன் அடிக்கிறான்றத அவன் மட்டும் தான் உணரணும், நம்மளுக்கு வலிக்க கூடாது.
ஓகே
அது பேர் ஆர்கசம்னு சொல்கிறாங்க இப்போ இது புதுசாக. ஓகேவா? அந்த போல். ஓகேவா? அந்த மாதிரி நிறைய பேர் வந்து உருமுவாங்க, நம்ம பிளாக் பண்ணிட்டு போயிடுவோம். அவனை பொறுத்த வரைக்கும் அப்பா நம்மளை பிளாக் பண்ணிட்டாலும் அவன் அவன் இருப்பான், உன்னெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல, நம்ம பிளாக் பண்ணிட்டு போயிடுவோம். அவ்வளோதான் நம்மளுடைய இது. ஓகேவா? அடுத்த ஆட்கள் அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க கமெண்ட் பண்ணுறது அப்யூசிவ் கமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற ரிவ்யூவர்ஸ்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து நடுநிலையாக பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் Vikraman தப்பும் போது Vikraman தப்புன்னுவீங்க, Azeem தப்பும் போது Azeem தப்புன்னுவீங்க. இதில் நீங்கள் இந்த ரெண்டு ஆடியன்ஸில் நீங்கள் சொல்லும் போது எந்த ஆடியன்ஸில் உங்களுக்கு வந்து அவதூறான மெசேஜ் வருதோ அதை பர்சனலாக எடுத்துப்போம். நீ என்ன சொல்லிட்டல, இருடா உன் தலைவனை செய்கிறேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அவர்கள் நடுநிலையிலேருந்து தவறி நிலைப்பாடை விட்டுட்டு ஒரு ஆளுக்கு சொம்பு தூக்க ஆரம்பிப்பாங்க.
அப்படி உருவான ஆதரவாளர்கள் தான் அதிகம்ன்றீங்க இப்போ. Okay okay okay.
ஆனால் இதில் என்ன கூத்துனா, இன்னைக்கு நான் உங்களை திட்டணும்னா நான் உங்களை டைரெக்டாக திட்ட வேணாம், இன்னொருத்த முகமுடியை மாட்டிட்டு உங்களை திட்டிட்டு போயிடுவேன்.
ஃபேக் ஐடியில்
இன்னொருத்த முகமுடியை மாட்டிட்டு உங்களை திட்டிட்டு போவேன் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்லேயே. ஸோ உங்களை திட்டுனது Azeem ஃபேனா Vikraman ஃபேனானா உங்களுக்கு மட்டும் தான், அவனுக்கு மட்டும் தான் தெரியும்.
அடி விழுந்திருக்கணும், யார் அடிச்சுன்னு தெரியாது.
அம்புட்டு தான்.
நிறைய அடி வாங்கியிருக்கீங்க நீங்களும்.
இது ஸ்ட்ராட்டஜி.
ம் ம் ம்
ஓகேவா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், வெளியில் இருக்கும் அரசியல் ஆளுங்க உள்ளே வந்து பண்ணுறது வந்து இன்ஃப்ளூயன்ஸுன்றோம், உள்ளே இருக்கிறவன் அரசியல் பண்ணால் அது ஸ்ட்ராட்டஜின்றோம். அவ்வளோதான் நாம.
நம்மள அவங்களே சொல்கிறாங்க அதை.
ஆமாம், அவ்வளோதான் நாம. ஓகேவா?
கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு.
இது கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றாங்க. ஸோ ஒரு நடிகருக்கு நடிகர்கள் சப்போர்ட் பண்ணலாம், ஒரு சின்னத்திரை ஆர்டிஸ்டுக்கு சின்னத்திரை சப்போர்ட் பண்ணலாம், ஒரு திருநங்கைக்கு திருநங்கை சமுதாயமே சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு பொலிட்டீஷியனுக்கு ஒரு பொலிட்டீஷியன் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்கன்றது எனக்கு புரியல.
சரி, ஓகே ஓகே ஓகே, கரெக்டாக புரியுற மாதிரி சொல்லிட்டீங்க ஜோ. அடுத்து நம்ம விக்ரமனை பற்றியும் பேசிடலாம். இந்த பிக் பாஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. அதில் நிறைய பேர் அழுதுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எமோஷனலாக ஆனாங்க பயங்கரமாக. அப்போ பிக் பாஸோட வாய்ஸ் கேட்குறப்ப ஒரு விஷயம் சொல்லுவாப்புல விக்ரமனை பார்த்து, இது என்ன புரட்சி, நீங்கள் வெளியே போய் பண்ண போகிற புரட்சியை பார்க்க தான் நாங்கள் ஆவலாக இருக்கும்னு சொல்லியிருப்பாப்புல. அங்கேயே தெரிஞ்சிடுச்சு அவரோட பொலிட்டிக்கல் ஜேர்னியை பற்றி தான் பிக் பாஸே அங்கே எந்துவாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு. இப்போ வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாலிடிக்ஸ் தான் உள்ள பயங்கரமாக ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்குன்னு. Vikraman அவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்களோட ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்களே.
ஆரிக்கும் அதை மாதிரி தானே சொன்னாங்க.
ஆமாம், கரெக்ட். ஆரிக்கானா இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியே வரல அவர். ஆனால் இவர் இதில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன்.
அவர் அவர் கட்சியில் இல்லாதப்பவே அப்படி தான் சொன்னாங்க. உங்களுடைய கருத்துக்கள் போய் சேரணும் மக்கள்கிட்ட.
ஆமாம், கரெக்டு. சேரணும். ஓகே, அது சும்மா ஹைப் ஏற்றுறதுக்கு மட்டும்தான் இது போல வார்த்தைகள்லாம். ஓகே, அறம் வெல்லட்டும்னு முடிச்சிருப்பாப்புல Vikraman. அறம் வெல்லுமா வெல்லாதா?
அறம் கண்டிப்பாக வெல்லும்.
இந்த பட்டத்தை அடிச்சாதான் அறம் வெல்லும்னு அர்த்தமா?
இல்லை, அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், அறம்ன்றது என்ன?
எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு விஷயத்தை கொண்டு போய் கொடுக்கறது, எந்த விதமான கெட்ட விஷயங்கள் அப்படி திணிக்காம.
நல்லது வின் பண்ணுறது அறம்.
ம் ம்
சிம்பிளாக முடிச்சிருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே shivin வின் பண்ணாலும் சரி, Vikraman வின் பண்ணாலும் சரி, அறம் வெல்லும்.
Shivin Vikraman. அப்போ Azeem வின் பண்ணா?
எனக்கு அது அறமாக தெரியல, எனக்கு தெரியல பர்சனலாக. அது என்னுடைய வியூ, அது மற்றவங்க எடுத்துக்கணும் அவசியமே கிடையாது. இது என்னுடைய வியூ. நான் எப்போவுமே என்னுடைய இதுலேயே போட்டிருப்பேன். நான் சிவனுக்கு என்னுடைய ஓட்டை பக்கத்துனேன். நீங்கள் அவங்களுக்கு இதனால் ஓட்டு போடணுன்றது இல்லை, உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ஓட்டு போட்டுக்கன்னு கீழே டிஸ்க்ளைமர் போட்டு போட்டிருப்பேன். இதுதான் நியாயமான இன்ஃப்ளூயன்சர் பண்ண வேண்டிய வேலை. புரியுதா உங்களுக்கு? இது என்னுடைய ஓட்டு, அவ்வளவுதான். என்னுடைய பார்வையில் shivin வந்து பெட்டராக தெரியுறாங்க.
Shivin அல்லாமல் ஒருத்தர் ஜெயிக்கிறது இருந்தால் யாரை சொல்லுவீங்க?
Vikraman.
Vikraman தான். அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு நான் என்ன காரணம்னு சொல்கிறேன்னா, வெளியில் இருக்கிற உள்ளே போய் ஒரு நூறு நூற்றி அஞ்சு நாளில் அவர் எப்போ வேணாலும் அவருடைய கட்சி பேரையோ அவருடைய தலைவர் பேரையோ பல பல் பல தடவை யூஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேவா?
ஆனால் ஒரு தடவை கூட பண்ணல.
ஒரு தடவை கூட அவர் பண்ணலை, எங்கேயுமே பண்ணலை.
ஓகே.
Azeem போல் பத்து இடத்துல போய் நீ வெளில போய் உன் ஃபேன்ஸ் எனக்கு ஓட்டு போட சொல்லுன்னு அவர் சொல்லலை. புரியுதா உங்களுக்கு?
ஆனால் ஜோ, இதை பார்த்துட்டு Azeem ஃபேன்ஸ் இன்னும் உங்ககிட்ட வருவாங்களே பயங்கரமா.
வரட்டும். முக்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயாயிரம் பேர் பிளாக் பண்ணியிருக்கேன். இன்னும் எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது.
ஐயோ, நீங்க சொல்றதை பார்த்தா வீடியோ பார்த்து எத்தனை பேர் கிளம்புவாங்கன்னு தெரியல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சி என்னை பொறுத்த வரைக்கும் Azeem மாறிட்டார்னா எனக்கு சந்தோஷம் தான் ஜி. இங்கே வந்து ஆமாம், அப்படிதான் கமல் சார் நினைச்சார், மாறிட்டா சந்தோஷம்ட்டு.
ரொம்ப நாள் இல்லை, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு.
பத்து அவர் தான் ஏமாறிட்டார் போல, இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க.
எனக்கு என்னன்னா இவ்வளோ தூரம் ஆக்ரோஷமான ஒரு பர்சன் Azeem அவர்கள், அதுவும் முகம் சுளிக்காம ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு நீங்களே சொன்னீங்க.
எனக்கு ஆக்ரோஷமான பர்சனை விட ரொம்ப ஃபேக்காக தெரிகிறாரு. உங்களுக்குலாம் எப்படி அது உண்மையாக தெரிகிறாருன்னா எனக்கு தெரியல.
எனக்கு ஏன் இங்கே சேர்க்குறீங்க, நான் அதெல்லாம் பா இது பண்ணல.
இல்லை, அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, அவர் கார்னர் பண்ணிட்டாங்க, அவர் ஹீரோ ஆயிட்டார். எல்லாரும் சேர்ந்து அவர் கார்னர் ஏன், ஆனால் ஏன் கார்னர் பண்றாங்கன்ற ரீசன் எதுவுமே தேவையில்லை. அவர் அவங்களுக்கு என்ன செஞ்சாரு, அதனால அவங்க ஏன் அப்படி அவரை பார்க்குறாங்க, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அவரும் பார்க்கறது இல்லை.
ஸோ கிட்டத்தட்ட அவரோட ஸ்ட்ராட்டஜி வின் பண்ணிருக்குது இந்த இடத்துல.
ஆமா, பத்து பேருடைய குரல் வலையை அமுக்கி நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த அந்த ஐடியாலஜி தான் எனக்கு பிடிக்கல.
ஜோ, இங்கேருந்து பார்க்குறப்ப நீங்கள் பேசுறது என்னடா Azeem மேல வன்மத்தை கக்கறாரு ஜோ அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. உண்மையிலேயே வன்மத்தை கக்குறீங்களா இல்லைனா நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் சொல்றேன் கார்த்தி, அவ்வளோதான்.
ஏன் பர்ஸ்பெக்டிவ் நீங்கள் வன்மம்னு நினைச்சீங்கன்னா வன்மம் பிரதர், உண்மை நினைச்சீங்கன்னா உண்மை. இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா, கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. கான்ட்ரவர்சின்றது என்ன தெரியுமா, நியாயமா என்னது, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குன்னு சொல்றது தான் கான்ட்ரவர்சி. இருக்கிற விஷயத்தை இருக்குன்னு சொல்றதே இப்போ இப்போ இந்த உலகத்தில் கான்ட்ரவர்சி.
ஜோ மைக்கேல் சிக்னிகர் ஜோ மைக்கேல் மட்டும்தான். தெளிவாக புரியுது ஜோ.
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு உண்மையை நீ வந்து பப்ளிக்ல ஓப்பனாக சொன்னால் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறான், பப்ளிசிட்டி கிரியேட் பண்ணுறான். டேய் இது உண்மைடா, யாரா நீங்கள், பட்டனு தானே அந்த வழி தெரியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஓகே ஆ ஜோ, இப்போ நீங்கள் ஒரு வியூவராக சொல்லுங்கள் ஜோ, இவ்வளோ நாள் பார்த்துருக்கீங்க அந்த ஷோவை, கிட்டத்தட்ட அறுபத்தாறு அப்புறம் நான் ரிவ்யூ பண்ணது விட்டேன்னு சொன்னீங்க, அதனால் ஏற்பட்ட ஒரு சில மன உளைச்சல் காரணமாக சொல்லியிருந்தீங்க.
இல்லை மன உளைச்சல் கிடையாது. அறுபத்தாறு நாளில் ஏன் விட்டேன்னா என்னுடைய ஈவெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சு.
ஓ, அதனால் விட்டீங்களோ?
ஓகே, என்னால் ஃபு முழு நேரம் அதில் தர முடியல. முழு நேரம் நம்ம தர முடியாததுனால நாம் வந்து மற்றவர்களை போல போல நாம் வந்து ஷோவை பார்க்காம ரிவ்யூ பண்ணிடக்கூடாது, யாரையும் டாக்டராக நினச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து ஷோவையே ரிவ்யூ பண்ணேன்.
ம் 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 மற்றவர்களை ஓகே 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 மற்றவர்களும் வீடியோ பார்ப்பாங்க ஜோ, அவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் ஐடிக்கு.
பார்க்கட்டுங்க, தப்பு இல்லை, தப்பு இல்லை.
சூப்பர் சூப்பர் ஜோ.
எல்லாரும் எல்லாரும் நண்பர்கள் தான்.
ஜோ, நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி ஜோ.
நன்றி நன்றி, thanks, ரொம்ப நன்றி.